பி.ஹெச் அப்துல் ஹமீது உலக தமிழர்களால் சிறந்த வானொலி அறிவிப்பாளராக அறியப்பட்டவர். நேற்று இவர் காலமாகிவிட்டதாக வதந்திகள் பரவியது. அதற்கு உடனே இவர் தன்னிலை விளக்கமும் கொடுத்தார். இதுவரை என்னை 3 முறை கொன்று விட்டார்கள். 1983இல் இலங்கையில் கடுமையான பிரச்சினைகளின் போது என்னையும் என் குடும்பத்தையும் தீயிட்டு கொளுத்துவிட்டனர் என வதந்தி கிளம்பியது. சில வருடங்களுக்கு முன்பு ஒரு யூடியூபர் பணம் சம்பாதிப்பதற்காக நான் இறந்துவிட்டதாக கற்பனையாக ஒரு வீடியோ போட்டிருந்தார். இப்போது மூன்றாவது தடவை. யார் இப்படி செய்கிறார்கள் என தெரியவில்லை. ஆண்டவன் அருளால் ஒரு சந்தோஷம் என்னவென்றால், இப்படி செய்ததால் பல நண்பர்கள் என்னை அழைத்து என் உடல் நலம் குறித்து விசாரித்தனர். இவ்வளவு பேர் என் மேல் அன்பு வைத்திருக்கிறார்களா என அறியும்போது மனம் ஆனந்தமடைகிறது என கூறியுள்ளார். அப்துல் ஹமீது யார், அவரின் பூர்வீகம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பி.ஹெச் அப்துல் ஹமீத் இலங்கையின் கொழும்பு நகரில் உள்ள தெமட்டகொடை என்ற இடத்தில் பிறந்தவர். தெமட்டகொடை மகா வித்யாலயத்தில் கல்வி பயின்றார் இவர். இவருக்கு 3 வயதிருக்கும்போது இவரது தந்தை காலமாகிவிட அப்துல் ஹமீதுதான் தன் தாய் செய்து விற்கும் அப்பத்தை விற்று வருவாராம். பள்ளியில் படித்த காலத்தில் நாடகங்களில் நடிக்க துவங்கினார். 1960இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் வேடத்தில் நடித்து பள்ளியில் அனைவராலும் பாராட்டப்பட்டாராம். சிறுவனாக இருந்தபோதே இலங்கை வானொலியின் சிறுவர் மலர் நிகழ்ச்சி மற்றும் இளைஞர் மன்ற நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். இவரின் திறமையை பார்த்து 18 வயதிலேயே வானொலியில் வேலை கிடைத்தது. செய்தி வாசிப்பாளர், நேர்முக வர்ணனையாளர் என பல்வேறு பணிகளை இவர் செய்தார். சன் தொலைக்காட்சியில் வந்த லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி இவரை தமிழர்கள் அனைவரிடமும் தெரிய வைத்தது எனலாம்.